PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அரசாங்க அதிகாரி, அவர் டெப்டி கலெக்டராக பணி செய்தார். அவருடைய பணி செய்யும் காலம் முடிஞ்சது, ஓய்வு பெற்றார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவருடைய சொந்த ஊருக்கே போயிட்டார். ஒரு 5-6 வருடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அரசாங்கத்திலுக்கு அவருக்கு ஒரு கடிதம் வருது, ஒரு லெட்டர் வருது. அதை பிரித்து படிக்கிறார். அதில் இருக்குது, ஐயா, இப்போ நீங்கள் பணி செய்த காலத்தில் ஏதோ ஒரு பகுதியில் உங்களுக்கு ஒரு ஊதியம் தரப்படாமல் விட்டு போயிருக்கு, அதுக்கு நீங்கள் அப்பீல் போட்டிருந்தீங்க, உங்கள் அப்பீல் பார்த்தோம், அதுக்கான அப்ரூவல் அரசாங்கத்திலேருந்து வந்திருக்கு. இந்த அப்ரூவல் லெட்டர் எடுத்துக்கிட்டு நீங்கள் பணி செய்த அலுவலகத்துக்கு போங்க, அங்கே இருக்கக்கூடிய ட்ரஸ்டில் கொடுத்தீங்கனாக்கா உங்களுடைய காசோலை கொடுக்கப்படும். ஆனால் நீங்கள் காசோலை பெறுவதற்கு முன்னால் இன்று இருக்கக்கூடிய டெப்டி கலெக்டரை பார்த்து ஒரே ஒரு இனிஷியல் வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அது அந்த லெட்டரில் இருக்குது. அவர் அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போகிறார் அந்த அலுவலகத்துக்கு. அவர் அந்த அலுவலக வராண்டால் நடந்து போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது அவர் பழைய நினைவுகள், ஆஹா, இந்த ஆஃபீஸில் நம்ம எப்படி உட்காந்துருந்தோம், நம்ம ஸ்டாஃபெல்லாம் எப்படி நிற்பாங்க, நம்ம போனாலே அப்படியே அலுவலகமாக அதிருமே, அப்படியே அப்படியே அந்த கனவுலே போயிட்டே இருக்கார். ஆனால் உள்ளே போனால் இன்றைய கட்டமைப்பு மாறி இருக்குது. எல்லாம் புதிய மேஜரை எல்லாம் இருக்குது. அவர்கிட்ட இருந்த ஸ்டாஃபில் பாதி பேர் காணும். ஏன்னா விசாரிக்கும்போது பாதி பேர் ஓய்வு பெற்று விட்டார்கள் என்று சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் முக்கியமாக அவர்கிட்ட வேலை செய்தவங்கெல்லாம் வேறு அலுவலகத்துக்கு டிரான்ஸ்ஃபராக போயிட்டுருக்காங்க. ஏன் அவருடைய அறையோட கட்டமைப்பு மாதிரி இருக்குது. ஏசிலாம் ஃபிக்ஸ் பண்ணி புது டோர் போட்டு கிளாஸ் டோர்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அங்கே இருந்த ஒரு பியூன், அவனு பார்த்தா புதுசாக இருக்கான், ரொம்ப இளைஞன். நேராக அவர்கிட்ட போகிறார். அவனுக்கு இவர் யார் தெரியாது அவனுக்கு. ஐயா என்ன போறீங்க? இல்லை, நான் டெப்டி கலெக்டரை பார்க்கணுன்ட்டு கையை வைக்க போகிறார் கதவுக்கிட்ட. ஓடி போகிறான். ஐயா, நீங்கள் உள்ளே போகாதீங்க, உள்ளே ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நீங்கள் போக முடியாது, அந்த மீட்டிங் முடிஞ்சவங்க நல்லா வெளியே வந்துடுவாங்க, நான் உங்களை உள்ளே போய் அவர்கிட்ட சொல்லி உங்களை அழைச்சிட்டு போகிறேன். அவருக்கா ஆத்திரம் தலைக்கு மேலே ஏறுது. என்னையே இவன் நிற்க வச்சுட்டானே, நான் யார் தெரியாது உனக்கு, நான் இந்த அலுவலகத்தில் டெப்டி கலெக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்னை போய் இவன் நிற்க வச்சுட்டானே அப்படின்ட்டு அவருக்குள்ளே ஒரு ஆத்திரம். சரி, அவர் ஆத்திரத்தை அடக்கிக்கிட்டார். என்ன பண்ணுறது சொல்லிட்டு அப்படியே அவர் ஆத்திரத்தை அடக்கிட்டே உட்காந்துருக்கார். அந்த நேரத்தில் அந்த மீட்டிங் முடிஞ்சு எல்லாம் வெளியே வராங்க. வெளியே வரும்போது அந்த பியூன் ஓடி வரான். ஐயா நீங்கள் போகலாம், ஏதாவது ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கா உங்கள்கிட்ட? இவர் பர்ஸ் எடுக்க ஒரு விசிட்டிங் கார்டு எடுக்கிறாரு. அதில் ரிட்டையர்டு எழுதி கொடுக்குறாரு. அவன் அந்த கார்டு எடுத்து கிடுக்குன்னு உள்ளே போகிறான். போய் கொடுத்த உடனே டெப்டி கலெக்டர் வர சொல்கிறார். உள்ளே போன உடனே இன்றைக்கி இருக்கக்கூடிய டெப்டி கலெக்டர் மரியாதைக்கு எழுந்து நிற்கிறார். ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் உங்களை பார்த்ததில்லை அப்படின்ட்டு ஒரு தன்னையே அவர் அறிமுகப்படுத்திக்கிறார். உடனே பியூனை வர வச்சு அவருக்கு தேநீர்லாம் கொண்டு கொடுப்பா சொல்லி சொல்கிறாரு. தேநீர்லாம் கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்றாரு. குசலம் விசாரிக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிறாங்க. ஐயா இவ்வளோ தூரம் நிற்க என்ன விஷயம்? இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் அரியர்ஸ் வரணும், அதுக்கு அந்த அப்ரூவல் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு. அது கொடுங்க ஐயா சொல்லி வாங்கி பார்த்தார். ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு உடனே அவர் பச்சைங்களை இனிஷியல் போடுறார். சரி நீங்கள் வந்து ட்ரெஷரிக்கு போய் கொடுங்க, உங்களுடைய காசோலை கொடுத்துருவாங்க, நானும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு பேசி வெளியே வர்றார். வெளியே வந்து நிற்கும்போது அவருக்கு அந்த ஆத்திரம், ஆணவம், கர்வம், நான் யார், என்ன யார் தெரியுமா, இதெல்லாம் அவருக்கு லேசாக அடங்க ஆரம்பிச்சது. அந்த அடங்க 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 அவர் அறியாமல் அவர் முகத்தில் ஒரு புண்ணுமுறுவல். அந்த பியூனுக்கு ஒன்றும் புரியலை. வெளியே இருக்க பியூனுக்கு, என்ன ஐயா திடீர்னு சிரிக்கிறீங்க? இல்லை தம்பி, நீ செஸ் விளையாடி இருக்கியா தெரியுமா அதை பற்றி? ஏன் ஐயா தெரியாது, நம்ம சென்னையில் தான் ஒலிம்பிக்க செஸ் ஒலிம்பியாடு நடந்ததே, அதெல்லாம் டிவியில் போட்டாங்களே, நானும் விளையாடி இருக்கேன், சொல்லுங்க ஐயா. ஒன்றும் இல்லை, அந்த செஸ் விளையாட்டில் விளையாடும்போது மும்முரமாக இருக்கும்போது அதில் ராஜா இருப்பார். அந்த ராஜாவை சுற்றி அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும். அந்த ஆட்டம்லாம் முடிஞ்சதை பார்த்தா அந்த ராஜாவும் சரி அந்த சோல்ஜரும் சரி எல்லாம் ஒரே டப்பாவில் விழுந்துருவாங்க. அங்கே வித்தியாசமே கிடையாது. டப்பா உள்ளே போனப்புறம் ராஜாவுக்கும் சோல்ஜருக்கும் மற்ற அந்த கட்டைகளுக்கும் வித்தியாசமே இருக்காது. அதுதான் வாழ்க்கைன்றது. அவனுக்கு ஒன்றும் புரியலை. அவர் சொல்கிற, தம்பி என் வயசு நீ வந்தால் எல்லாம் உனக்கு புரியும். அதாவது நம்ம பணி செய்யும்போது நான் தான் டெப்டி கலெக்டர், நான் பெரிய ஆள், என்கிட்ட இவ்வளோ பேர் வேலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு திமிரும் அந்த ஆர்வம் அந்த கர்வம் இருந்ததில்ல, அதெல்லாம் ஓய்வு பெற்றதுக்கப்புறம் நம்ம விட்டு விலகணும். ஏனென்றால் இப்பொழுது நான் யார், நான் சாமானியன் என்பதை நான் உணர வேண்டும். அதை உணர தவறிவன் நான். அதனால்தான் நீ என்னை உள்ளே அனுமதிக்காமல் இருக்கும்போது எனக்கு ஏற்பட்டது ஆத்திரம். இப்பொழுது ஆத்திரம் இல்லை, நான் அமைதியாக செல்கிறேன், மகிழ்ச்சியாக செல்கிறேன் என்று சொன்னார். ஆக நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம ஏதோ ஒரு பதவியில் இருப்போம், சிறந்து விளங்கிட்டு இருப்போம். ஆனால் அதுவே நிச்சயமா என்றால் இல்லை, நிரந்தரமா என்றால் இல்லை. நிரந்தரமற்ற வாழ்வில் நான் நான் என்ற அகந்தையை நாம் அழித்துவிட்டு நான் யார் என்ற கேள்வியை நம்முள் கேட்க ஆரம்பித்தால் அன்றே நமக்கு கிடைப்பது மன அமைதி. இதைத்தான் ரமண மகரிஷி மிக அழகாக அவருடைய சீடர்களுக்கும் அவரை வந்து பார்க்கும் பக்தர்களுக்கும் நான் யார் என்பதை நீ தேட ஆரம்பித்து விடு, நீ உன்னை உணர்ந்து விடு என்று கூறியிருக்கிறார். நாமும் அதற்கான முயற்சிகளை எடுப்போம். மேற்கொண்டு பார்ப்போம். வணக்கம்.